Thank you, thank you.
இப்படி இப்படி
Thank you very much for all your wishes. ரொம்ப சந்தோஷங்க நீங்க வாழ்த்து சொன்னதுக்கு. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. தேங்க்யூமா, thank you, thank you. சந்தோஷம், சந்தோஷம்.
ஏமா அப்படி வா.
சொல்லலாம்.
வருங்கால மத்திய அமைச்சர் வாழ்க.
ஏற்கனவே கருத்து கணிப்புகள்லாம் பாரதிய ஜனதா கட்சி சாதகமாக இருக்கிறது. மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையும் பிரதமராக வருவார்கள். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நாடு வளர்ச்சி பாதைக்கு செல்லும். ஆன்மீக பூமி தமிழகம் என்பதை தியானம் செய்து இங்கே நிரூபித்து சென்றிருக்கிறார். அதனால இனிமே இந்து கடவுளை நிந்திப்பதும் இந்து விழாக்களுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருப்பதும் இன்னும் மக்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் எல்லோரையும் எம்மதமும் சம்மதம், எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் ஏன் இந்த பாகுபாடை தமிழக முதலமைச்சர் பார்க்கிறார்கள் என்பதுதான் நமக்கு கேள்வியாக இருக்கிறது. அனைவரும் இணைந்து, எல்லோரும் இணைந்து இந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அனைவரும் செயலாற்ற வேண்டும்.
பிரதமர் வந்து கன்னியாகுமரி வந்திருக்காங்க, அவரோட தியானம் பண்ணிருக்காங்க, அவர் மீம்ஸ் நிறைய போட்டிருக்காங்க.
இல்லை, இது ஒரு பிரதமர் அவரை பத்தி ஒரு மீம்ஸ் போட்டது அவர் பகிர்ந்து அதை மகிழ்ச்சியா ஏற்றுக்கொண்டார். சில பேர் இங்க தமிழ்நாட்டுல முதலமைச்சர் போஸ்டர் ஓட்டினாலும் கைது செய்யறாரு, பேஸ்புக்ல போஸ்டர் போட்டாலும் கைது செய்யறாரு. ஆனா பாரத பிரதமர் அதை ரொம்ப லைட்டா எடுத்துக்கிட்டாரு, ஏதோ அவங்க செய்யறாங்க. ஆனாலும் ஒரு பாரத பிரதமரை மரியாதையோடு அங்கே எழுத வேண்டும் என்பதும் அவரை மிக அதிகமாக விமர்சித்து மிக கேலி கிண்டலுமாக போடுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் எனது கருத்து. ரொம்ப ரொம்ப மோசமா அவங்க சித்தரிக்கிறாங்க. ஆனா பாரத பிரதமர் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டும். ஒரு பாரத பிரதமர் இப்படி சித்தரிக்கிறார். அதான் சொன்னேன், ஸ்டாலினை பத்தி ஒரு போஸ்ட் ஓட்டினதுக்கு, ஒரு போஸ்ட் போட்டதுக்கு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சகோதரர்களை அரெஸ்ட் செஞ்சாங்க. ஆக இந்த நாகரிகம் கட்சி எல்லை கடந்து அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
மேடம்
தேசிய அளவுல வந்து கருத்து கணிப்பு தமிழகத்துல வந்து குறைந்த அளவுல தான்.
இல்ல, அதான் நான் எக்ஸிட் போலோட எக்ஸாக்ட் போல்ல நான் இன்னும் அதிகமா எதிர்பார்க்கிறோம். இப்போ கூட்டணி இல்லாம, திராவிட கட்சியோட கூட்டணி இல்லாம நாங்க இந்த வாட்டி ஒரு பரிசோதனையின் அடிப்படையில் பணியாற்றியதே ஒரு பெரிய முயற்சி தான். ஆக அந்த முயற்சியில இப்ப திமுக கூட உள்ள கூட்டணி எல்லாம் ஒன்றாக இருக்கிறது. எதிர் வாக்குகள் பிரியும் பொழுது அவர்களுக்கு அது சாதகமா இருக்கும். திமுக சில இடங்கள் கிடைக்கிறது என்றால் அது அவங்களோட ஆட்சிக்காக கிடைக்கல, அவங்க அந்த வாக்குகள் சிதறாமல் இருப்பதனால் கிடைக்கிறது. ஆனா வருங்காலத்துல மக்கள் அதையும் புரிந்து கொண்டு நல்லாட்சிக்கு, நல்ல கட்சிக்கு வாக்களிப்பார்கள். அதான் ஒரு ஆரம்பம்.
நல்ல ஆரம்பம் ஏற்பட்டிருக்கிறது என்று நான் சொல்றேன்.
விடுதலை சிறுத்தை கட்சி தொல் திருமாவளவன் என்று சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல வந்து தாமரை மலர வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு தொல் திருமாவளவன் செய்தியாளர் சந்திப்புல இன்று.
எனக்கு சிரிக்கிறத தவிர வேற என்ன சொல்ல முடியும்? ஒருவேளை பிரதமர் கனவுல இருக்காரு நம்ம இளங்கோவன் சொன்ன மாதிரி. அதனால அதுவும் நடக்க போறது இல்லை. ஆனா நாங்க எங்களோட தாமரை நிச்சயமா மலர்ந்தே தீரும். அதற்கான வாய்ப்புகள் வந்திருக்கிறது.
ஓகே.
தமிழ்நாட்டுல பவர் கட்.
பவர் கட் இல்ல, பவர் கட் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா எங்க வீட்லயே முந்தானத்து நைட்டு 11 மணில இருந்து 12 வரைக்கும் கரண்ட் இல்ல. அதே மாதிரி நான் வியாழக்கிழமை கீழே போடாத. வியாழக்கிழமை நான் வந்து கோடம்பாக்கம் பிரிட்ஜ் வழியா சாய்பாபா கோயிலுக்கு போனேன். கோடம்பாக்கம் பிரிட்ஜ் ஏரியா ஃபுல்லா கரண்ட் இல்ல. கரண்ட் கட் இல்ல, கரண்ட் கட் இல்ல சொன்னா கரண்ட் கட்டு இன்னும் இருக்கு. திமுக வந்தாலே அது கட்டு தான், கரண்ட் கட்டு தான். ஆக கரண்ட் கட் இல்லாம ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். கரண்ட் கட்டை வச்சுக்கிட்டே கரண்ட் கட் இல்லைன்னு அடுத்த நாள் அறிக்கை கொடுக்குறாங்க. இது எப்படின்னு எனக்கு தெரியல. எப்பவுமே தப்பு செஞ்சுட்டு தப்பு செய்யலன்னு அறிக்கை கொடுக்கறதா திமுகவோட பழக்கம்.
தமிழகத்துல பாஜக எத்தனை இடங்களை பிடிக்கும்?
நிறைய இடங்களை பிடிக்கும், நல்ல இடங்களை பிடிக்கும்.